முருகன் சிலை செதுக்கும் போதே அதுல இருக்கிற மயில் உயிர் பெற்று பறந்த கதை தெரியுமா? தீவிர முருக பக்தரான சிற்பி ஒருவர் 6 முகம் கொண்ட முருகர் சிலையை உருவாக்குறாரு. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு வந்த சோழ மன்னர் இந்த முருகர் சிலையை தனக்கே தரும்படி சொல்றாரு. சிற்பியும் மகிழ்ச்சியோட அந்த சிலையை கொடுக்கிறாரு. இந்த மாதிரி சிலை தன்னை தவிர யாருக்கிட்டையுமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச மன்னர் சிற்பியோட கட்ட விரலை வெட்டவும் செய்யறாரு. மிகுந்த வருத்தத்தோட அந்த சிற்பி பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு குடிபெயர்றாரு. அந்த இடத்துலயும் தன்னோட கட்ட விரல் இல்லாமையே முருகரோட சிலையை தத்ரூபமா செய்ய ஆரம்பிக்கிறாரு. உயிரோட்டம் மிகுந்த அந்த சிலையில இருக்கிற மயில் உயிர் பெற்று பறக்கவும் ஆரம்பிக்குது. இதை பார்த்த அத்தனை பேருமே ஆச்சரியத்துல உறைஞ்சு போறாங்க. பக்கத்துல இருந்த ஊர் மக்கள் எல்லாருமே அந்த மயிலை விரட்டி எட்டி பிடிக்கிறாங்க. மறுகணமே அந்த மயில் மறுபடியும் கற்சிலையாகுது. இவ்வளவு உயிரோட்டம் நிறைந்த முருகர் சிலை இருக்கும் இடம் தான் எட்டுக்குடி முருகர் கோவில். இந்த கோவில்ல இருக்க முருகர் மக்களோட எண்ணங்களுக்கு ஏற்ப பிரதிபலிப்பாராம். குழந்தையா நினைக்கிறவங்களுக்கு குழந்தையாகவும், குமரனா நினைக்கிறவங்களுக்கு குமரனாகவும், முதியவனா பார்த்தா முதியவனாவும் காட்சியளிப்பாராம்.